ஜோதிட சாஸ்திர அடிப்படையில முதல் ராசி மேஷ ராசி. மேஷம் அப்படின்னாவே தலைமை பண்புக்கு பொருத்தமான ஆட்கள். அட நீ வேற என்னம்மா இது, நாங்களா எங்களால எதையுமே யோசிக்கவே முடியதில்ல, எங்களை யாருக்குமே பிடிக்காது, நான் சொல்றத வீட்டுல இருக்கிறவங்களே யாரும் புரிஞ்சுக்கிறதில்ல, கேட்கறதில்ல. இதுல நான் வந்து தலைமை பண்புக்கு பொருத்தமான ஆளா? கூலி வேலை செய்யறமா, எனக்கெல்லாம் வேலையே இல்லை, நான் படிச்ச படிப்பு ஒண்ணு, நான் செய்யற வேலை ஒண்ணு, இது பொதுவா எல்லாரும் பண்றது தானே. ஆனா நீங்க செய்யற எந்த வேலையாக இருந்தாலும் தெளிவா செய்வீங்க, உண்மையா செய்வீங்க. மேஷராசி ஒருத்தங்களுக்கு பணியாட்களா இருக்கீங்க, இல்ல ஒரு துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னா விசுவாசமான ஆட்கள்னா நீங்க தான். முதலாளிக்கு எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்துருப்பீங்க, உங்களுடைய துறைக்கு எந்த அளவுக்கு உண்மையா இருந்திருப்பீங்க, உங்க மேலதிகாரிகளுக்கு நோகாம அவங்க நோம்பு கும்பிடுற அளவுக்கு நீங்க உழைச்சி கொட்டி இருப்பீங்க. எத்தனை நாள் தனியா உட்காந்து அழுகுறீங்க, சே நமக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சா அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு. அந்த நினப்ப வந்துட்டு நான் என்ன சொல்றது, நீங்க தலைமை பண்புக்கு தகுதியான ஆட்கள் தானே. உங்களுக்கு மேல இருக்கவங்கள அந்த வேலையை செய்யறாங்க, நீங்க செஞ்சு கொடுக்குறீங்க, அதுக்கு அடையாளத்தை மட்டும் அவங்க தூக்கி மாட்டிக்கிறாங்க, இவ்வளவுதானே. எப்போ சொல்லுங்க, நீங்க தலைமை பண்புக்கு உரியவங்க தானே. சும்மாலாம் வந்து மேஷ ராசிக்காரங்க உங்களை நீங்க தாழ்த்திக்க கூடாது. ஃபர்ஸ்ட் இதை மாத்திக்கோங்க, சரிங்களா? இது வந்து என்னோட ரிக்வஸ்ட் கூட வச்சுக்கோங்க. சரி, இப்ப பதிவு பார்த்திருப்பீங்க, கண்டம் விட்டு கண்டம் போனாலும் இதெல்லாம் நடந்தே தீரும்னு போட்டிருக்கு. இல்ல ஒரு நூறு கிலோமீட்டர் தலை தெறிக்க நீங்க ஓடினாலும் சரி, இல்ல ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தலை தெறிக்க ஓடினாலும் சரி, இது நடக்கும். என்னமா நடக்கும்? ஆல்ரெடி என் வாழ்க்கையில சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு, நீ சொல்றத பார்த்தா பயம் கொடுத்துறிய அப்படின்னா அப்படி மட்டும் எடுத்துக்காதீங்க. தெளிவா இதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ரிக்வஸ்ட், இந்த பதிவு வந்து உங்களுக்கு நேரம் இருக்குன்னா மட்டும் பொறுமையா பிளே பண்ணி கேளுங்க. ஏன்னா உங்களுடைய பல வருட கஷ்டங்களுக்கு இதை வந்து பதில் சொல்ல போகுது. இது நாள் வரைக்கும் நீ பட்ட கஷ்டத்துக்கு எப்படி உனக்கு வந்து பலன் இப்போ நல்ல பலன் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய பதிவா இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம், ஆமா என்னத்த பெருசா சொல்லிட போற, ஏன்னா அவங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் வந்துட்டு ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு அவங்க கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்க உட்காந்துக்கிட்டு அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தா அது வந்து அவங்களுக்கு பெருசா தெரியும். நம்ம உண்மையா இப்போ உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சிக்கான பதிவுகளை அழகா தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால நம்மளை பத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குறைவான மதிப்பீடு தான் வச்சிருக்காங்க. சரி, இருந்துட்டு போகுது. என்னை நம்பி பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா என்னன்னைக்கும் நான் ஒரு வெளிச்சம் தரக்கூடிய அட்லீஸ்ட் ஒரு அகல் விளக்கு அளவுக்காவது உங்க வாழ்க்கையில வெளிச்சம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பதிவு படிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ற மாதிரி நாலு வார்த்தை நல்லதா எழுதி விடுங்க. சரி, இப்போ மேஷ ராசி.
உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானது. அவனோட பிறவி குணம் என்ன? ரொம்ப வேகமா முடிவெடுக்கக்கூடியவங்க, வேகமா செயல்படக்கூடியவங்க, நேர்மையானவங்க, மனசுக்கு பட்டதை வெளியில சொல்ல தயங்கவே மாட்டீங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. தன்னை யார்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா அடிமையா வைக்க மாட்டீங்க. தனக்குன்னு ஒரு பாதை அமைச்சிட்டு அதுல உண்மையாவும் நேர்மையாவும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். இது வந்து நல்ல குணம் தானே, ஆனா யாருக்குமே பிடிக்காது. நல்லவனை யாருக்குங்க இன்னைக்கு பிடிக்குது இல்லையா? இதே வேகத்துல சொன்னா அதிகமா காயப்படுறதும் இவங்க தான், குடும்பத்துல புரிஞ்சுக்காம போறதும் இவங்களதான். சொத்து விஷயத்துல பிரச்சனை. செவ்வாயை அதிபதியா கொண்டிருக்காங்க, பூமிக்காரகன் இல்லையா? அவர் அதிபதியா இருந்துமே இவருக்கு வந்து நிலம் அப்படின்னா அது பிரச்சனையா தான் இருக்கும். அதே போல தாயார் தொடர்பான அழுத்தம், பெத்தவங்களே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இது பெரிய கொடுமை இல்லைங்களா? அதே போல தொழில திடீர்னு மாற்றம், பொறாம, போட்டி, அலக்களிப்பாங்க. உத்தியோகத்துல எல்லாம் சொல்லவே வேணாம். எவ்வளவு உழைப்பு போட்டாலும் அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. இவங்களுடைய அடையாளத்தை கூட வந்து பெருசா வெளியில காட்டாத அளவுக்கு தான் மேல இருக்கிறவங்க இவங்க வந்து அடிமைப்படுத்தி வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா குடும்பத்துடைய நன்மைக்காக தன்னுடைய கஷ்டங்களை பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, மேஷராசி தன்னுடைய கஷ்டத்தை வெளியே காட்டிக்கவே காட்டிக்காது. பர்டிகுலரா அழுகவே மாட்டாங்க, கல்லு மாதிரி நிப்பீங்க. அதை பல பேர் வந்துட்டு இவனுக்கு என்ன குறை, இவளுக்கு என்ன குறை, நல்லா இருக்கா, இல்லாத சொத்துக்கள் அவங்க பேர்ல இருக்கிற மாதிரி, இல்லாத பேங்க் பேலன்ஸ்ல அவங்க பேங்க்ல இருக்கிற மாதிரி அப்படியே சும்மா கதையா கட்டி விடாங்க. கேட்கறதுக்கு சும்மா அற்புதமா இருக்கும். உள்ளுக்குள்ள நம்ம மனசு வந்து குமுறிக்கிட்டே இருக்கு. இதுல நெருங்கினவங்க தூரமா போயிடுவாங்க, நீங்க நம்பினவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க, நம்பினவங்க ஏமாத்தி இருப்பாங்க. மனசுல வெளியில சொல்லாத அளவுக்கு ஒரு குமுறல உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒருத்தர்கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. எப்பேற்பட்ட கூட பிறந்தவங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, குழந்தைகள், அப்பா அம்மான்னு யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க. இதனாலவே எல்லாரும் இவனுக்கு என்ன இவளுக்கு என்னன்னு பாக்குறதும் இவங்களும் அதுக்கு ஒரு காரணமாவும் நிக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா, மேஷம் சொல்றது என்னன்னா, என்ன கேட்டு பாருங்களேன், எதுக்கு கஷ்டம் வெளியே சொல்லாம இருக்கா அப்படின்னு கேட்டா, நான் சொன்னா அது என்னுடைய எதிரிகள் கொண்டாட்டம், நான் சொன்னா என் சுத்தி இருக்கக்கூடிய நல்லவங்க யாரும் தாங்கிக்க மாட்டீங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமா குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருடைய பாரத்தையும் இவங்களே சுமந்துகிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? சரி, இதெல்லாம் வந்துட்டு நான் பொத்தாம் பொதுவா சொல்றேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கான காரணம் உங்களுடைய அறியாமை தான். நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே நான்காம் இடம் இது நாள் வரைக்கும் பல வருடமா பலவீனமா இருந்ததுனால்தான் இந்த கணக்கு ஃபுல்லா நான் போட்டு சொல்றேன். இதெல்லாம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? இதனால வீட்டுல அமைதி இல்லாம இருந்திருக்கும், மனசுல சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட பெரிய அளவுல பாதிப்பை கொடுத்திருக்கும், சொத்துல வந்துட்டு பெருசா உங்களுக்கு வந்து நல்லது நடந்திருக்காது, சொத்து பிரச்சனை அதிகமா கோர்ட்டு கேஸ்ன்னு இழுத்துட்டு போயிருக்கும், ஏன் அடிதடி கூட நடந்திருக்கலாம், வேலை தேடி போனாக்க நல்ல வேலை கிடைச்சிருக்காது, திருமண விஷயம் தாமதப்பட்டிருக்கும், தாயுடைய ஆரோக்கியம் பெரிய ப்ரெஷரா இருக்கும், கடன் வந்திருக்கும், செலவு வந்திருக்கும், சுத்தி முத்தியும் அழுத்தம் தான். சொல்லப்போனா மேஷ ராசிக்கு மனசும் தடுமாறி இருக்கும், வாழ்க்கையே பெருசா ஆட்டம் கண்டிருக்கும். ஆனா இப்போ அந்த அடித்தளமே கவுந்து போயிருந்தா கூட சரி, மேல கட்டிடமே கட்ட முடியாத அளவுக்கு வாழ்க்கை தடுமாறி போயிருந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் காரணம் இந்த நான்காம் பாவம் சரியா இல்ல. இப்போ அந்த அடித்தளம் சரி செய்யக்கூடிய நேரம், நல்ல நேரம் வந்துருச்சு. எப்படி இந்த நான்காம் இடத்தை எப்படி நீ சரி செய்ய போற, எப்படி எனக்கு நல்லதா இருக்க போகுது நீ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டு பாவம் இருக்கு. இதுல ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு, எட்டு, பன்னெண்டு இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பாதகத்தை தரக்கூடிய இடங்கள். இது எப்படிமா பாக்குறது? லக்னம்ங்கிறது உங்க ராசிங்கிறது உடம்புங்க, லக்னம்ங்கிறது உயிர். லக்னத்தை வச்சுதான் மேக்சிமம் நமக்கு பலன்கள் கணிக்கப்படுது. இதுல லக்னம்ங்கிறது ஒன்னாம் கட்டம், அதுல இருந்து கணக்கு போடு. ஆறாம் கட்டத்துல, எட்டாம் கட்டத்துல, பன்னெண்டாம் கட்டத்துல இந்த ராகு, கேது, சனி பகவான், சூரியனே இருந்தா கூட அது வந்து அசுபம் தான். செவ்வா இவங்கெல்லாம் இருக்காங்களான்னு பாருங்க. இவங்கெல்லாம் இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு பாதிப்புங்கிறது துரத்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சோ உங்களுடைய ஜோதிடர்கிட்ட நீங்க கேளுங்க, அவங்களே நீங்க தெளிவா கேட்டீங்கன்னா சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? இது இது இப்படி இப்படி இருக்குப்பா, இதெல்லாம் வந்து இப்படி போய் சரி பண்ணலாம், இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, இப்படி நிறைய விஷயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையின் ரகசியங்கள்ல ஜோதிடர்கள் உண்மையா கணிக்க முடியும். ஓகேங்களா? இப்ப நான் எங்கேயோ இருக்கேன், மேஷ ராசிக்காரங்க பொத்தாம் பொதுவா மேஷ ராசியில யார் வேணா பிறந்திருக்கலாம், எப்படி வேணா வாழ்ந்திருக்கலாம், எந்த ஊரு எந்த பேரோ இல்லையா? ஆனா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி பொருத்தமாகுது? நான் பொதுவா சொல்றேன். அதுவும் உங்க ஜாதகம் என் கையில இருந்தா எவ்வளவு தெளிவா சொல்ல முடியும். இப்போ ஆல்ரெடி வந்து நான்காம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன இடம் வருது? கடகராசி வருது. கடகம் அப்படின்னாக்கா சந்திரனுடைய வீடு. இப்ப ஆல்ரெடி வந்து குரு பகவான் இருக்கார் இல்லையா? இவர் வந்து பார்த்தோம்னா அந்த நான்காம் இடத்துல குருவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான இடம் கடகம். அங்க வந்து சந்திர பகவான் போறாரு. ஆல்ரெடி குரு இருக்கிறத வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னாக்கா அதுவே பெரிய யோகம்னு சொல்றோம். அவரை போய் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்து சாதகமா தான் பண்ணிட்டு இருக்காரு. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இவரால் நல்லது நடந்துட்டு இருக்கு. இதுல கஜகேசரி யோகமா சந்திரன் போய் உள்ள உட்கார்றப்போ சொந்த வீட்டுக்கே போறாரு. யாரு? சந்திரன். அப்போ இன்னும் குஷி. ஆல்ரெடி அங்க இருக்கிறது யாரு? பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்ற மாதிரி குரு பகவான் இருக்காரு. இப்போ ஒரு எக்ஸாம் ஹால் இருக்கு, ஒரு பப்ளிக் எக்ஸாம் பயந்துகிட்டு போயிருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு வந்து பக்கத்துல உட்காடுறான், எப்படி இருக்கும் ஒரு சந்தோஷம். பெஸ்ட் ஃப்ரெண்டு என் பேப்பரே மாத்திக்கூடிய அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னம்மா நீ ஜோதிடர் வந்து இந்த மாதிரிலாம் வந்து தப்பான விஷயங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசுறிய, தப்பா நினைச்சுக்காதீங்க. இதை நான் ஒரு இதுக்காண்டி சொல்றேன். சரிங்க, கோச்சுக்காதீங்க. இப்போ யார் என்னன்னு தெரியாத ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, போய் தான் ஆகணும்னு வீட்டுல வந்து கம்பல் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அங்க உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டை பாக்குறீங்க, எப்படி இருக்கும்? ஒரு ஜாலியா இருக்கும் இல்லையா? பா பேசுக, ஆளே இல்லைன்னு நினைச்சேன் அப்படின்னு பெருமூச்சு விடுவீங்களா? அது போலதான். சரிங்களா? சோ இப்படிதான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய சந்திர பகவான் அங்க ஆல்ரெடி கூடிய குருவோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா கஜகேசரி யோகத்தை உருவாக்கி இருக்காரு. சந்திரன் அப்படின்னாக்கா மனம், குருனாக்கா வழிகாட்டுதல், கடகம் அப்படின்னாக்கா தாயினருள், நான்காம் பாவங்கிறது வீட்டினுடைய ஆதாரம். இந்த நான்கும் ஒண்ணு சேர்றப்போ மனசு சுத்தமாகுது, வழிகாட்டுதல் தவறாக இருந்தாலும் அது சரியாக்கப்படுது, தாயுடைய அருள் கிடைக்கும், வீட்டினுடைய திருத்தம் இருக்குது, எல்லாமே ஒரே அடியா உங்களுக்கு வரப்போகுது.
இதுவே மேஷராசியுடைய வாழ்க்கையில ரீசெட் பட்டன்னு சொல்லலாம். எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சா என் வாழ்க்கையை ஓடி போய் சரி பண்ணிட்டு வந்துரும்பா அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரீசெட் பட்டன் தான் உங்களுக்கு நான்காம் பாவத்துல இந்த கஜகேசரி யோகம் உருவாகி இருக்கிறது. ஸோ இந்த காலகட்டத்துல உன் மனசு அமைதியாகும், முடிவெடுக்கிறதுல ஒரு தெளிவு கிடைக்கும், உடைய தாயுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், வீட்டுல அமைதி திரும்பும், குடும்பத்துல ஆதரவு கிடைக்கும், கோர்ட்டு கேஸ் தகராறு எதாவது இருந்தாலும் தீர்வு கிடைக்கும், சொத்து விண்ணப்பங்கள் அப்ரூவல் ஆகும், உங்களுக்கான பங்கு சொத்து வந்து சேரும், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, வீடு கட்டுறதுக்கு தொடங்கி பாதியில் நின்று போயிருந்தாலும் இப்ப வந்து கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் செய்வீங்க. அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ தொழில் பண்றீங்களா, அரசியல் பண்றீங்களா, எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு ஆதரவு உண்டு. நிதிநிலை வந்துட்டு பயங்கரமான ஒரு வளர்ச்சியை பார்த்துருவீங்க. இது எல்லாமே ஒரே நேரத்துல வேலை செய்யுது. ஜோதிடத்துல இதை நாங்க என்ன சொல்லுவோம், பவ அடித்தள பூர்த்தின்னு சொல்லுவாங்க. இது சாதாரண யோகம் இல்ல, ஒரு ராசிக்கே கிடைக்கூடிய மிகப்பெரிய அரிதான ஒரு சப்போர்ட். சோ மேஷம் வந்துட்டு எந்த அளவுக்கு இந்த கஜகேசரி யோகத்தினால சிறப்பா இருக்க போறீங்கிறத புரிஞ்சுக்கிச்சா? இப்போ அரசாங்க வேலையில இருக்கீங்கன்னு வச்சுக்கோ மேஷ ராசிக்காரங்க. ஏன்னா பெரும்பாலும் அரசாங்க வேலை, இந்த பாதுகாப்பு துறைகள், போலீஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மேஷத்துக்கு செட் ஆகும். உங்களுக்கு திடீர்னு வந்து ஒரு இடமாற்றம் கிடைக்கிறதுனாலையும் அது உங்களுக்கு பிடித்தமான இடமா இருக்கும், நல்ல இடமா இருக்கும். அதே போல மேல் அதிகாரிங்க கிட்ட நல்ல சப்போர்ட் கிடைக்கும். தொலைஞ்சு போன பழைய ஆவணங்கள் இப்ப கிடைக்கும். அதுல உயர் பதவிக்கு ஏதாவது எக்ஸாம் ட்ரை பண்றீங்க, இப்ப பண்ணுங்க, கண்டிப்பா வந்துட்டு அது உங்களுக்கு சான்ஸ் இருக்கு. நீ காத்திருந்த வேலை இப்ப கன்ஃபார்ம் ஆகும். புரியுதுங்களா? இது தனியார் துறையில வேலை பாக்குறீங்க அப்படின்னா வேலையை இழந்தவங்களுக்கு இப்ப நல்ல வேலை கிடைக்கும். நீ எதிர்பார்த்தபடியே நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட அமையும். வேலையில இருந்த அழுத்தம் குறையும். முடிய ஒப்பந்தங்கள் இப்ப வந்து அப்ரூவல் ஆகும். உடைய மதிப்பு மரியாதை கூடும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உடைய சம்பள உயர்வு வெற்றிங்க. இது தொழில் பண்றீங்க அப்படின்னாக்க வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, இது மாதிரி தொழிலுக்காக கட்டடம் கட்டுறது, இது எல்லாமே வந்து ஒரு புத்துணர்ச்சியோட நீங்க தொடங்க போறீங்க. எல்லாமே வெற்றியா மாறும். இதுலயே கன்சல்டன்சி வச்சிருக்கீங்க, சைக்காலஜியா பண்ணிட்டு இருக்கீங்க, லீகல், எஜுகேஷன், இந்த மாதிரி துறைகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வெற்றி நிச்சயம். நல்ல கூட்டணி, கூட்டுத்தொழில் செய்தா கூட சரி வெற்றி உண்டு. முன்ன தோல்வியில் இருந்த பிசினஸ் கூட இப்போ திரும்ப உயிர் பெற்ற மாதிரி நல்ல வளர்ச்சி பெறும். பேங்க் லோன் கிடைக்கும். புதுசா கடை ஆரம்பிப்பீங்க. ஒரு கிளைகளை வச்சிருக்கவங்க ரெண்டு மூணு கடை திறக்கிறதுக்கு, ரெண்டு மூணு பிசினஸ் ஓபன் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அமையுது. அதுல மேஷராசி கூட ஆண்கள் குடும்பத்துல உங்களோட மதிப்பு உயருது. உடைய தாயின் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாமே சக்சஸ். வீடு, வண்டி, வாகனம், நிலபலம், நகை நட்டுலாம் வாங்குவீங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் பார்க்கலாம். உடைய தலைமை பண்பு சிறப்பா செய்வீங்க. முடிவெடுக்கிறதுல உடைய பவர் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செய்ய போறீங்க. கடந்த வருடங்கள்ல எதை செஞ்சாலும் சரி அது ஒரு மாதிரி நம்ம ஒண்ணு நினைக்க அது ஒரு மாதிரி நடந்திருக்கும். ஆனா இப்போ இந்த வருஷம் சொல்றேன், நீங்க சொல்றது நடக்கும். உடைய பிளான் எல்லாமே சக்சஸ் ஆகும். நீங்க விரும்புறது கிடைக்கும். அதே போல மேஷராசி பெண்கள் வீட்டுல பெரிய வளர்ச்சி உண்டு. குழந்தைகளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. அதே போல திருமணமாகி குழந்தை இல்லாதவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைச்சு தாயுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பணவரவு சீரா இருக்கும். வீட்டுல உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். அதே போல வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்களை மாத்தி அமைப்பீங்க. வாஸ்து பார்த்துனா சரி பண்ணி விடுவீங்க. குடும்பத்தார்கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாகுது. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு, மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்ப திருமண தடைகள் விலகி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல உயர்ந்த குணம் கொண்ட மாப்பிள்ளை அமைவாங்க. ஸோ மேஷ ராசி பெண்களுக்கு பயங்கர மனசுக்காரங்க நீங்க. ரொம்ப நல்ல மனசு. உங்களுடைய வெளியில சொல்ல முடியாத கஷ்டங்கள் எல்லாமே சொல்லாத மாதிரியே வந்து விலகி போக போகுது. ஏன்னா ஒட்டு மொத்தம் உங்க மனசுல கூடிய அழுத்தத்தை எல்லாத்தையுமே இந்த கஜகேசரி யோகம் விலக்கி வைக்குது, சரி செய்யுது. அதே போல நட்பு விஷயம், நிறைய நண்பர்கள் வந்து உங்களை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்டு வெளியே போயிருப்பாங்க. இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு திரும்ப வந்து பேசுவாங்க. நீண்ட நாள் பேசாதவங்க எல்லாம் இப்போ உங்க கான்டாக்டுக்குள்ள வருவாங்க. நம்பிக்கையான நண்பர்களுடைய வரவு அதிகமாகும். உங்களை போட்டியை நினைச்ச பொறாமப்பட்டு இருந்த உறவுக்காரங்க கூட இப்போ வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க. குடும்பத்தோட உங்களுடைய உறவுங்கிறது சிறப்பா இருக்கு. உறவு ரீதியா உங்க மனசு வந்து அமைதியா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையும் அருமையா மாறப்போகுது. எல்லாத்துலயுமே அமைதி தரக்கூடிய யோகம் தான் இது. அதே போல திருமணம் மற்றும் வாழ்க்கை துணை காதல், முடிவான கல்யாணம் கூட நடக்காம போயிருக்கும். ஆனா இப்போ அந்த தடைப்பட்ட திருமணம் சிறப்பா நடந்து முடிய போகுது. காதல் விஷயத்துல இருவிட்ட சம்மத்தோட அந்த காதல் திருமணம் நடக்க போகுது. ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சுமா, ஆனா சண்டை சச்சரவு சதா நேரமும் உனக்கு என்ன எனக்கு என்ன, ஏன் பிரியக்கூடிய நிலைமையில கூட நாங்க இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இப்போ திருமண வாழ்க்கை அமைதிகரமா மாறும். அதே போல குழந்தை யோகத்துக்காக ஏங்கிட்டு இருந்தீங்கன்னா குழந்தை யோகம் சீக்கிரமா கிடைக்கும். ஒரு மாதிரி அந்த கஷ்டமான வாழ்க்கை நிலையில அதுல இருந்து வெளிவரக்கூடிய நிலை இருக்கு. சந்தோஷமான வாழ்க்கை அமைய போகுது. இது எல்லாத்துக்கும் மேல ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து நகர்ந்துகிட்டே தான் இருக்கும். சில சமயம் வந்து ஒரு கிரகம் மத்த கிரகத்தோட சேர்றப்போ சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்கும். அந்த மாதிரி ராஜயோகங்கள் வந்து அனைத்து ராசிகளுடைய வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. ஆனா அந்த யோகங்கள் அப்படிங்கிறது மகத்தான அதிர்ஷ்டத்தை தர்றது ஒரு சில ராசிகளுக்கு தான் இருக்கும். அதுல முதன்மையா இந்த அதிர்ஷ்டகரமான யோகம் வந்து மேஷத்திற்கு பலிதமாகுது. எப்படி? மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுதுங்க. இந்த கஜகேசரி ராஜயோகங்கிறது சிறப்பான நன்மைகளை மேஷ ராசி அனுபவிக்க போறீங்க. இந்த ராஜயோகத்தால திடீர் நிதி ஆதாயங்களையும் பெரிய லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். இந்த சுப யோகத்தால உங்களுடைய பேச்சு மற்றும் வெளி தொடர்பு எல்லாமே மேம்படும். உங்களுடைய வாழ்க்கையில மகத்தான முன்னேற்றத்தை அடைய போறீங்க. சொல்லப்போனா உங்களுடைய வேலையிலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி மேல் அதிகாரிங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு நல்ல நிலை. உங்களுடைய வேலையுமே புதிய திட்டங்களையும் புதிய பொறுப்புகளையும் பெற போறீங்க. இந்த ராஜயோகத்தால வேலையே இல்லாதவங்களுக்கு கூட, இல்ல வேலையை விட்டுட்டு போயில நினைச்சு கூட பதவி உயர்வுகள் கிடைக்கும், சம்பள உயர்வு நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே வெற்றிகரமா முடியும். கஜகேசரி ராஜயோகங்கிறது உங்களுடைய ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துங்க. இன்னும் சொல்ல போனாக்கா மிகப்பெரிய நன்மைகள்னு சொன்னேன். உங்களுடைய செயல்திறனால பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்க போறீங்க.
உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரம் தேடிட்டு வரும். மூத்தோடைய சொத்து தொடர்பான பிரச்சனையில இருந்து இப்ப விடுபட போறீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு சிறந்த பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, குருவின் அருளால வாழ்க்கையில பல்வேறு அம்சங்கள்ல நீங்க அதிர்ஷ்டங்களை சாதகமா அனுபவிக்க போறீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில புதிய வருமானத்திற்கான வழி திறக்குது. இது உங்களுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த பொருளாதார நிலையுமே மேம்படுத்த போகுது. இது மட்டும் இல்ல, வாழ்க்கையில உற்சாகம் நிலைத்திருக்க போகுது, நிறைந்திருக்க போகுது. புதிய வருமான ஆதாரங்கள் தோன்றுவதால லாபம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது முதலீடு பண்ணா கூட நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். ஓகேங்களா? இந்த யோகம்ங்கிறது உங்க முயற்சி கூட வெற்றியாக மாத்தி கொடுக்கும். நீண்ட கால லட்சியங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது. நிதிநிலையும் வலுவா இருக்கிறதுனால உங்களோட ஆடம்பர வாழ்க்கைக்கான கனவுகள் ஏதாவது இருந்தா கூட அது நிறைவேறுங்க. இந்த கார் வாங்கணும், இந்த வீடு கட்டணும், அது வாங்கணும், இது வாங்கணும், ஏதாவது கனவு இருக்கும் இல்லையா? இந்த காலம் உங்க வாழ்க்கையின் பல்வேறு துறைகள்ல சிறந்த பலன்களை அளிக்க போகுது. மொத்தத்துல ராஜயோகம்ங்கிறது உங்களுடைய தலைவிதியை கூட மாற்றுவதாக இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேல மேஷ ராசியுடைய தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் அதிகமாகுதுங்க. சமுதாயத்துல அந்தஸ்து மேம்பட போகுது. தொழில்ல, வணிகத்துல, முதலீடுகள்ல எதிர்பார்க்காத அளவுல நல்ல லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க. உங்களுடைய தலைமைத்துவம் சிறப்பா இப்ப அமைய போகுது. ஸோ இப்படிப்பட்ட இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். இதோடைய முழுமையான பலன்களை நீங்க அனுபவிக்கணும்னாக்கா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சந்திர பரிகாரம். திங்கக்கிழமையில நவகிரகங்களை வீற்றக்கூடிய சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு கூட்டங்கள் இருக்கக்கூடிய இடங்களை தண்ணீர் தானம் பண்ணுங்க. சந்திர கிரகத்துடைய ஸ்தோத்திரம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அதே போல குரு பரிகாரம், வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பூக்களால குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. குரு பகவானுக்கு தீபமேத்தி வழிபாடு பண்ணுங்க. பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க. பசுமாட்டுக்கு சேவை பண்ணுங்க. அதே போல தாயாருக்கு புண்ணியம் சேர்க்கணும். தாயார்கிட்ட தெரிஞ்சு தெரியாம தப்பு பண்ணியிருந்தா கூட மன்னிப்பு கேளுங்க. அவங்க சொன்ன சொல்ல வந்து காப்பாத்த பாருங்க. அவங்களுடைய ஆசைகள் என்னங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அதை நிறைவேற்றி கொடுங்க. இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டா போதும். நான்காம் பாவத்தை உச்சபட்சமா ஆக்டிவேட் பண்ணிடலாம். நான்காம் பாவம் வந்து ஆக்டிவேட் ஆனா நமக்கு என்ன கிடைக்கும்? வீடு கிடைக்கும், சொத்து கிடைக்கும், நலம் கிடைக்கும், தாயுடைய அன்பு கிடைக்கும், நம்ம மனசு வந்து அமைதியாயிடும், குடும்பத்துல அமைதி கிடைக்கும், வண்டி வாகனம் எல்லாமே, கல்வி, இதுதான் அதுதான்லாம் கிடையாது. எல்லா விதமான சந்தோஷமும் சகல சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய இடம் இந்த நான்காம் இடம். புரியுதுங்களா? மேஷராசி வாழ்க்கையில பிளெஸிங்ஸ் கிடைக்கக்கூடிய நேரம் சொல்லலாம். ஒரு பெரிய வரமே இந்த நான்காம் இடம் ஆக்டிவேட் ஆகுறது. புரியுதுங்களா? சொல்லப்போனா உங்களுக்கு வெளியில எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும், எத்தனை உலகமே எதிர்த்து வந்து நின்னாலும் சரி, உங்களுக்கு வீட்லயும் அமைதி இருக்கும், இந்த உலகத்தையும் உங்களால வெல்ல முடியும். அப்படிப்பட்ட நிலையை தான் இந்த கஜகேசரி யோகம் நான்காம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணியிருக்கு. சந்திர நான்காம் பாவத்துக்கு அதிபதி, இது கூட குரு சேர்றது, மனநிலை பிளஸ் குடும்பம் பிளஸ் வீடு பிளஸ் சொத்து அனைத்துமே ரீசெட் தான். பழைய பிரச்சனை சரியாகுது, வீட்டுல தெய்வீக ஒளி தெரிய போகுது, தாயுடைய ஆரோக்கியம் மேம்பாடு அடைய போகுது, சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, மனசு அமைதிங்க. ஃபர்ஸ்ட் மன அமைதி இல்லாம தான் வந்து மேஷராசி பயங்கரமான கஷ்டங்களுக்கு ஆளாகி இருக்கீங்க.
இதோட நீங்க போக வேண்டிய சக்தி வாய்ந்த ஸ்தலங்கள் சொல்ற, கோவில்கள் சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. சந்திர பலத்துக்கு குன்றத்தூர் சோமநாதர், சிதம்பரம் சந்திரசேகரர், திருக்கடைக்காப்பு துலுக்கன் பரமேஸ்வரி. இந்த கோவில் வந்து சந்திர பகவானை நீங்க ஆக்டிவேட் பண்றதுக்கு. குரு பலத்துக்கு ஆலங்குடி குருஸ்தலம், நாகர்கோவில் குரு தீபம், திருவாரூர் சீனிவாச பெருமாள். அதே போல அம்மன் அருள் சமயபுரம் மாரியம்மன், விராலிமலை முல்லைவாசல் மாரியம்மன். இந்த தெய்வங்களை நீ வழிபாடு பண்ணலாம். எல்லாத்துக்கும் மேல மேஷ ராசிக்காரங்களே, இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கூடிய பெரிய வரம். பத்து ஆண்டு கால துன்பத்தை கூட அகற்றக்கூடிய இந்த நாற்பது நாள் ஒளிங்கிறது, நான் என்ன சொன்ன புரியுதுங்களா? உங்களுடைய பத்து வருஷ கஷ்டத்தை சரி பண்ண போகுது. வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு அடித்தளம். நம்ம பணத்தை தேட மாட்டோம், நம்ம அமைதி தேடுறவங்க. அந்த அமைதியே இந்த யோகத்தின் மூலமா உங்களுக்கு கிடைக்க போகுது. நீ பயந்து போயிட்டு இருந்த, இப்ப அந்த பயம் வேணாம். நீ பயந்தது பயம் எல்லாமே விலகுது. உனக்கு வேண்டியது உன்னை தேடி வருது. நீ தேடியது வேணாம். இப்போ நீ தேடியது உன்னை தேடி தப்பாம வரப்போகுது. அந்த அளவுக்கு மேஷ ராசிகளுக்கு இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது ஈடு இணையில்லாத அளவுக்கு சகல சௌபாக்கியங்களையுமே மேம்படுத்தி மேஷ ராசியுடைய சந்தோஷத்திற்கு இந்த கஜகேசரி யோகம் பொறுப்பேற்குது. ரொம்ப நல்லா இருக்க போறோம். எந்தெந்த விஷயங்கள் நமக்கு சங்கடத்தை கொடுத்துச்சோ, குறிப்பா குடும்பம் அப்படிங்கிற விஷயத்துல தோத்து போயிட்டே இருந்தோம், தொழிலுங்கிற விஷயத்துல தோத்து போனோம், உத்தியோகத்தில் தோத்து போனோம், நட்பு ரீதியை தோத்து போனோம், உறவுகள் வழியா தோத்து போனோம், துரோகத்தை சந்திச்சோம், அழுதுட்டு இருக்கோம், தனிமையில தவிச்சிட்டு இருந்தோம். என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், நம்ம வாழ்க்கையே அவ்வளவுதானா, நம்ம பிறந்ததே வந்து வேஸ்டா, இப்படிலாம் கூட பல வருட கஷ்டங்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு பதில் கொடுத்திருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமா அடுத்த நாற்பது நாள் உடைய அடித்தளம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட கஷ்டகாலம் இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்தாலும் அது உங்களை துளி அளவு கூட அசைக்காத அளவுக்கு வலுவான நிலையை இந்த கஜகேசரி யோகம் ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல கஜம்னா என்னங்க? யானை. கேசரி அப்படின்னாக்க சிங்கம். யானை பொறுத்த வரைக்கும் வலிமை, நிலைத்தன்மை, பெருமை, அமைதி. சாதாரணமா யாராலையுமே அசைக்க முடியாத தன்மை இல்லையா? கேசரிங்கிறது தைரியம், ஆதிக்கம், ஒழுக்கம், தீமைக்கும் தூக்கத்திற்கும் இடைவிடாத தீவிரம். ஸோ யானை மாதிரி அமைதி பிளஸ் சிங்கம் போல தைரியம். உங்களுக்கு உள்ளார்ந்த அமைதி, வெளிப்புற வலிமை, இது ரெண்டுத்தையும் சேர்த்து தரக்கூடிய யோகம் தான் இந்த கஜகேசரி யோகம். உங்களுடைய மனசு வந்து யானை போல நிலைத்தன்மையோட, ஞானத்துல சிங்கம் போல வலிமையா, முடிவெடுக்கிறதுல ஒரு தெளிவா உங்க வாழ்க்கையில முன்னேறி போக போறீங்க. இதனாலதான் இந்த யோகம்ங்கிறது மனம் மற்றும் ஞானத்தின் உச்ச இணைப்புன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பதிவு நிச்சயமா மேஷத்திற்கு ஒரு தெளிவான பாதையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். இது நாள் வரைக்கும் கல்லும் முள்ளுமா இருட்டுல போயிட்டு இருந்தீங்க. இனி வெளிச்சமான பூக்களால நிரப்பட்ட பாதையில அதிர்ஷ்டத்துடைய அரவணைப்புல பயணம் பண்ண போறீங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.